அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெய்வ பலம் என்று ஒன்று, தெய்வ பல நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ தெரியாது. தெய்வ பல நட்சத்திரம் என்பது நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம். இந்த ஆறாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் எல்லோரும் என்ன செய்வீங்க, ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான இதை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு தெரியாது. நட்சத்திரங்கள் பேசாமல் நிலையான இடத்தில் வந்து நின்றும். ஒரு நிலையான இடத்தில் வந்து நின்று, அது ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து தண்டவாளத்தில் வந்து ட்ரெயின் வந்தால் தான் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கே மதிப்பு. அப்போ இந்த ஆறாவது நட்சத்திரம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வலது கை மாதிரி, ஒரு வலது கை. இந்த வலது கையை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்ல. இப்போ ஆறாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறாருன்னு வைங்க. அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, இது ஆறாவது நட்சத்திரம். அந்த அசுபதி நட்சத்திரத்திற்கு வந்து மூணாவது இடத்துல போய் அந்த 3 7 11 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 7 11 அந்த அசுபதி நட்சத்திரம் இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இந்த அசுபதி மகம் மூலத்திற்குண்டான ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான ராகு தான் உங்களை வாழ வைக்கிற தெய்வம். இது உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த இடம் கோவில், அந்த இடம் கோவில். இது யாருமே இது நாள் வரைக்கும் வந்து என்ன சொன்னேன்னா சொன்னதே கிடையாது. அந்த இடம் தான் கோயில். இப்போ எனக்கு ஆறாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாயில் இருக்குது, ரெண்டாம் இடத்துல இருக்குது. என்னுடைய ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான கேது வாக்கில் போய் உச்சம். அந்த உச்சமாக இருக்கிற காரணத்தினால நான் என்னைக்கு பேச ஆரம்பித்தனோ அன்னைக்கு எனக்கு தெய்வ பலம் வந்துச்சு. தெய்வ பலம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்றைக்கும் வந்து தெய்வ பலம் எதுலேயுமே ஒரு நிமிர்ந்த ஒரு கேது என்று சொன்னால், இந்த கேது என்று சொன்ன உடனே நான் எப்பயுமே டெய்லி என்னுடைய பிறப்பு காலத்திலேருந்து விநாயகரை மட்டும்தான் கும்பிடுவேன். அதிகமாக நான் விநாயகரை தான் கும்பிடுவேன். காலையில் இப்போ தோட்டத்தில் போய் என்ன சொன்னால் விநாயகருக்கு வந்து விளக்கு போட்டு பத்தி காட்டிட்டு ஒரு வில்வ இலையும் ஒரு வன்னி இலையும் வச்சு கும்பிட்டுட்டு தான் வருவேன். காரணம், நமக்கு எது தெய்வ பல நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான இதைத்தான் நம்ம கும்பிடணும். அப்போ தான் வந்து என்ன சொன்னால் தெய்வ பலம் வரும். நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் நம்ம போய் கும்பிடுவதற்கு வந்து என்ன சொன்னால், ஜாதகத்தில் வந்து நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து என்ன சொல், ஜாதகம்தான் உங்களுடைய திறந்த புஸ்தகம். அந்த ஜாதகம் திறந்த புஸ்தகமாக நீங்கள் வச்சுக்கிட்டு வந்து உங்கள் வேலையை பாருங்கள், அது நடந்துடும். அப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்? உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கிறதோ, எத்தனாம் இடத்தில் இருக்கிறதோ, அது உங்களுக்கு லக்கணத்துக்கு பார்த்துக்கிடுங்க. அந்த இடம்தான் உங்களுடைய கோவில். அப்போ இந்த ராகு என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, முன்னோர்கள் கேதுவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் முன்னோர்களுடைய வழிபாடு செய்ய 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 உங்களுக்கு நன்மை பயக்கும். அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அதற்கு ஆறாவது நட்சத்திர நண்பர் கிடைத்து விட்டால் கையில் பிடித்து கொள்ளுங்கள், ஒரு தெய்வம் உங்க கூட வர்ற மாதிரி. மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க சுவாதி நட்சத்திரத்திற்காரரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கையில் வச்சுக்கிடுங்க. மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சதய நட்சத்திரத்துக்காரர்களை வந்து கையில் வைத்து கொண்டால் ஒரு பயங்கரமான தெய்வம் அவங்க கூட வர்ற மாதிரி. ரெண்டாவது, அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்? திருவாதிரைக்குண்டான வாழைப்பழத்தை டெய்லி சாப்பிடணும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுவாதி நட்சத்திரத்திற்குண்டான உலர் திராட்சையை வந்து டெய்லி சாப்பிடணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சதய நட்சத்திரத்திற்குண்டான திராட்சையை டெய்லி 4 வந்து சாப்பிடணும். சாப்பிட்டால் தெய்வம் உங்களுடைய கூட இருக்கும். தெய்வம் தான் நமக்கு வேணும். அதுக்கடுத்து பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரங்கள் தான் உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம். அப்போ நீங்கள் நினைக்கலாம், பரணி பூரம் பூராடத்திற்கு வந்து சுக்கிரன் எதிரி என்று எதிரிதானே, இவர் அசுரகுரு அவர் தேவகுருவே, என்ன செய்யலாம் அப்படின்னா, எப்பயுமே குரு என்று சொல்லக்கூடியவர் யாருக்கும் எதிரி அல்ல. அப்போ பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை நீங்கள் கோயிலாக கும்பிடுங்கள். கோயிலாக கும்பிடுங்க. 5ஆம் இடத்துல இருக்குதா, பிள்ளைகள் தான் உங்களுக்கு தெய்வம்.
ஏழாம் இடத்துல இருக்குதா மனைவி தான் உங்களுக்கு தெய்வம். எட்டாம் இடத்தில் இருக்கிறதா, எட்டாம் இடத்துல இருக்குதா ஐயோ அப்படிங்காதீங்க. எட்டாம் இடம் உங்களுடைய ஆயுள் தீர்க்கம். குரு பகவான் உங்களுடைய ஆயுளை நீண்டதாகவும் நிறை உள்ளதாகவும் செய்வார். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் துணையாக கிடைத்தால் உங்களுக்கு ஒரு காரியமாக கூட்டிக் கொண்டு போனீர்கள் என்று சொன்னால் வெற்றி வெற்றி. அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விசாக நட்சத்திரத்துக்காரர்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வெற்றி. பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை கையில் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி. அதனால் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தினமும் என்ன சொல்கிறான்னா கரும்புச்சாறு சாப்பிடுங்கள், கரும்பு சாப்பிடுங்கள். அதற்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தினமும் விசாக நட்சத்திரத்துக்கு உண்டான கற்கண்டை சும்மா வாயில் போட்டுட்டு வாங்க. பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான என்ன சொன்னான்னா மாம்பழத்தை சாப்பிடுங்கள், உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். கார்த்திகை உத்தரம் உத்தராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனியோடைய நட்சத்திரங்கள் தான் தெய்வம். அப்போ இந்த கார்த்திகை உத்தரம் உத்தராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூசம் அனுசம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்திற்குரிய சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய கோவில். தெய்வம் இருக்கிற இடத்துல தானே கோயில். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு சனியே வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து வலதுகரமாக இருப்பார். ரெண்டு பேரும் பகைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, அது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு உண்டு. அதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனியோடைய நட்சத்திரம் எந்த கட்டத்தில் நிற்கிறதோ அது லக்கணத்துக்கு பாருங்கள், அது உங்களுக்கு தெய்வ பலமாக இருக்கும். எனக்கு வாக்கில் இருக்குது, நான் பேசுகிறது பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெய்வ பலம்தான், சொன்னால் நடக்கும். வாக்கு பலிதம் உண்டு. கேது என்று சொன்னால் பலிதம், வாக்கு பலிதம். இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக தெரிந்து எல்லாரும் ஆறாவது நட்சத்திரத்தை இயக்குமா, ஆறாவது நட்சத்திரம் எந்த இடத்துல இருந்து இயங்கிக்கிட்டு இருக்குதுன்னு தெரியணும். அதுக்கு சாரமெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கட்டம் தான் முக்கியம், பாவம் தான் முக்கியம். அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பூச நட்சத்திரத்திற்குண்டான ஆப்பிளை தினமும் சாப்பிடலாம். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அனுச நட்சத்திரத்திற்கு உண்டான நொங்கு சாப்பிடலாம், பதநீர் குடிக்கலாம். அதற்கடுத்து உத்தராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா உத்தராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வேப்பம் பழம் அல்லது அன்னாசி பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதனுடைய நட்சத்திரமாக ஆகிய ஆயில்யம் கேட்டை ரேவதியே வந்து என்ன சொல்கிறான்னா இவர்களுக்கு தெய்வ பலமாகும். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதன் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய கோவில்.
அந்த கட்டத்தை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்கிடவே மாட்டீங்க. அந்த கட்டத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நன்றாக சுத்தமாக, நன்றாக சுத்தமாகன்னு என்ன சொல்கிறான்னா, வாயில் இருக்குன்னு வைங்களேன், பல்லு விளக்காமல் காப்பி குடிச்சிடாதீங்க, பல்லு விளக்காம. அப்போ ஒவ்வொரு பாவத்திற்குண்டான இயக்கங்களை தெரிந்து கொண்டு எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த இடத்துல உங்களுக்கு தெய்வம் இருக்கிறது. அந்த கட்டத்தை வந்து என்ன சொல்கிறாங்க, நாம் வந்து நித்தமும் இயக்கினோம் என்று சொன்னால், இப்போ ரிசவம் என்று சொன்னால் பசுமாட்டு கொடுக்கணும், பழம் கொடுத்தோம்னா வேலை செய்யும். அப்போ ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், உங்களுக்கு புதன் தான் தெய்வம், புதன் தான் தெய்வம். அந்த புதன் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்த வந்து விருத்தி பண்ணுங்க. அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த பயன்படுத்த வெற்றி கிடைக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இந்த ஆயில் என் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உணவு என்னன்னு எனக்கு கொஞ்சம் மறந்து போச்சு. அதை வந்து நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுங்க. கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து செர்ரி பழம் சாப்பிடுங்க. ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து இலந்த பழம் சாப்பிடுங்க. ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேது பகவானே யோகக்காரன். யோகக்காரன் தெய்வம், தெய்வம், தெய்வம்தான். அப்போ மிருகசீரிட நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேது எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடத்தை வந்து உங்களுடைய கோவிலாக நீங்கள் கும்பிடுங்கள். கோவிலாக நீங்கள் கும்பிடணும். அந்த இடத்தை வந்து பண்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தோடைய என்ன லக்கணத்தில் இருக்கிறதோ, எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்தை நீங்கள் விருத்தி பண்ண பண்ண உங்களுக்கு தெய்வ பலம் வந்துடும். அதனால் மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மக நட்சத்திரத்திற்கு உண்டான ஆறாவது நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால் நீங்கள் என்ன செய்யணும்னா மக நட்சத்திரத்திற்கு உண்டான பழம், மக நட்சத்திரத்திற்கு உண்டான பழத்தை மாங்காய், மாங்காய், மாம்பழம் அல்ல, மாங்காய் சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மூல நட்சத்திரத்திற்கு உண்டான கொய்யா பழத்தை சாப்பிடுங்கள், தெய்வ பலம் வந்துடும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அசுபதி நட்சத்திரத்திற்கு உண்டான முந்திரி பருப்பை சாப்பிடுங்கள், உங்களுடைய தெய்வ பலம் உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். உங்களுக்கு கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை இயக்கம் செய்யுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனே தெய்வம், சுக்கிரனே தெய்வம். அப்போ சுக்கிரனே தெய்வம் அப்படின்னா திருவாதிரை சுவாதி சதயத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அதுவே உங்களுடைய தெய்வ பலம். அந்த கட்டம் வந்து அந்த கட்டத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல இயக்கம் செய்ய செய்ய உங்களுக்கு தெய்வ பலம் தானாகவே வந்துடும், தானாகவே வந்துடும். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் டெய்லி பூர நட்சத்திரத்திற்குண்டான எலுமிச்சம் சாறு சாப்பிடுங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூராட நட்சத்திரத்திற்குண்டான காளான் அல்லது என்ன சொன்னா வெள்ளரி பிஞ்சு டெய்லி சாப்பிடுங்கள். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பரணி, சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா வந்து பரணி நட்சத்திரத்திற்குண்டான நெல்லிக்கனியை தினமும் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தெய்வ பலம் கூடும். அந்த உணவை நாம் சாப்பிடும்போது நமக்கு தெய்வ சக்தி வந்துடும். அந்த ஜாதக கட்டத்தில் வந்து அந்த சுக்கிரன் இருக்கின்ற இடத்தை நீங்கள் டியூனப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். நமக்கு எப்பயுமே பணத்தை விட தெய்வத்தை கையில் பிடிக்க பிடிக்க, தெய்வத்தை கையில் பிடிக்க பிடிக்க நமக்கு அருள் இருந்தால் பொருள் வந்துவிடும். அதற்கடுத்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானே தெய்வம். அப்போ சூரிய பகவானே தெய்வம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கிறதோ அழகாக அந்த இடத்த டியூனப் பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களுடைய ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான அந்த தெய்வம் எந்த இடத்தில் இருக்கிறதோ, 12 இடத்துக்குள்ள ஒரு இடத்துக்குள்ள இருக்கும், அதில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்தர நட்சத்திரத்திற்கு உண்டான மாதுளம்பழம் சாப்பிடுங்கள். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்திராட நட்சத்திரத்திற்குண்டான பலாப்பழத்தை சாப்பிடுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உண்டான வந்து என்ன சொன்னால் அந்த அத்திப்பழம் சாப்பிடுங்க. உங்களுக்கு தெய்வ பலம். சும்மா ஒரு நாளைக்கு ஒரு சின்ன ஒரு பீஸ்னாலும் சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டு நம்ம ஜாதகத்தை கட்டத்தில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்மளுடைய ஜாதக கட்டத்தை ஒரு நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தடிமனான திக்கான ஒயிட்டு இதில் அட்டையில் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்கன்ற அந்த கட்டத்தை அழகாக போட்டு உங்கள் பர்ஸில் வச்சுவிடுங்க.
இல்லைன்னா இந்த நான் ஒரு பாக்கெட் இல்லை, பாக்கெட்டில் சின்ன டைரி புக் இருக்கும், அதில் வச்சுக்கிடுங்க. இந்த இடத்தில் இருதயம் எப்படி, நீங்கள் எப்படி அதை வந்து சக்ஸஸ் பண்ணுவது? இருதயம் இரவும் பகலும் சாகின்ற வரைக்கும் இந்த இருதயம் துடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஜாதகத்தை பீரோக்குள்ளே கொண்டு போய் பூட்டி வச்சிடறோம். ஜாதகத்தை வந்து என்ன செய்யணும்னா, ஜாதக கட்டத்தை போட்டு நம்மளுடைய மணி பர்ஸு அல்லது இந்த மாதிரி பாக்கெட்டில் ஒரு டைரி, இந்த மாதிரி சின்ன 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 இதுகள்லாம் வச்சுக்கிட்டதுக்கு உண்டான டைரி கடைகளில் கிடைக்கும். 20 ரூபாய் 30 ரூபாய் இருக்கும். அதில் போட்டு வச்சுட்டு நீங்கள் சட்டை பாக்கெட்டில் வச்சுட்டு வந்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் வந்து என்ன சொன்ன, நீங்கள் எப்பெல்லாம் சட்டை போட்டு வந்து ஆஃபீஸுக்கு போகிறீங்களோ அப்போ வந்து இந்த இருதய துடிப்பு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த ஜாதகத்தில் ஃபங்க்ஷன் ஆகும். ஒரு விஷயம், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஆகிப்போச்சு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை, ரெண்டு பேரும் ஒன்று சேரல, ரெண்டு படத்தை வந்து என்ன சொல்லணும், ஒன்று முகத்துக்கு முகம் சேர்த்துருங்க, பாஸ்போர்ட் சைஸு உள்ள ஒரு மறிக்குழுந்து வச்சு என்ன சொல்கிறேன்னா, இதே சட்டை பாக்கெட்டில் உள்ள ஒரு பர்ஸில் அழகாக போட்டு வைங்க, கண்டிப்பாக புருஷன் பொண்டாட்டி சண்டை தீர்ந்துடும். ஏன்னா இதயம் என்பது இணைக்கக்கூடியது, இதயம் என்பது இணைக்கக்கூடியது. அந்த இணைப்பை வந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து என்ன சொல்கிறோம், பிரிஞ்சு போயிட்டோம். பிரிஞ்சு போனால் ஏதோ ஒரு கருத்து இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். அந்த கருத்து வேறுபாடை சேர்ப்பு எதுக்கு இடது பக்கத்தில் வந்து பைய வச்சான், ஏன் வலது பக்கத்தில் வச்சிடக்கூடாதா? இடது பக்கத்தில் இருக்கின்ற இந்த பேனாவுக்கு உயிரோட்டம் உண்டு. இடது பக்கத்தில் வைக்கின்ற இந்த பேனாவுக்கு உயிரோட்டம், இதில் வச்சிருக்கிற வந்து பர்ஸில் இதில் இருக்கிற பணத்திற்கு உயிரோட்டம் உண்டு. அதனால தான் இடது பக்கத்தில் பாக்கெட் வச்சு சும்மா வந்து நம்ம முன்னோர்கள் இடது பக்கம் ஏன் இங்கன்னு வச்சா யார் கேட்காங்களா? கேட்க மாட்டாங்க. இதுதான் உங்களை வாழ வைக்கக்கூடிய இந்த இருதயம், வாழ்ந்து கொண்டிருக்கிற இருதயம். அதனால் இதை நடைமுறைப்படுத்துங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூச நட்சத்திரம், பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு சந்திரனே தெய்வம். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்குன்னு பாருங்கள், உங்கள் லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்குன்னு பாருங்கள். அந்த கட்டம்தான் உங்களை யோகத்துக்கு, உங்களுக்கு தெய்வ பலத்தை கொடுக்கும். அதனால் என்ன சொன்னான்னா, பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அஸ்த நட்சத்திரத்திற்குண்டான பழத்தை சாப்பிடுங்கள். ஓகேவா? தெய்வ பலம் வரும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரத்திற்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேசரி சாப்பிடுங்கள். அல்லது இந்த தூள் பாக்கு இருக்கு இல்லையா, தூள் பாக்கு, அதை போட்டீங்கன்னாலுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவோண நட்சத்திரம் வேலை செய்யும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரத்திற்கு உண்டான நவாப்பழத்தை சாப்பிடுங்கள். கண்டிப்பாக பூச நட்சத்திரத்திற்கு சந்திரன் தான் யோகத்தை கொடுக்க முடியும். அதாவது சனியோடைய நட்சத்திரங்களுக்கு சந்திரன் தான் தெய்வ பலம் முடியுது. அது உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அந்த இடம் வந்து என்ன சொன்னோன்னா சூப்பராக இருக்கும். அதற்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும்.
அதற்கடுத்து ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரத்தை தெய்வம். அப்போ ஆயில்யம் கேட்டை ரேவதியில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டம்தான் தெய்வம். அந்த கட்டத்தை இயக்குங்கள். அந்த கட்டத்தை இயக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கட்டத்துக்குள்ளே தான் தெய்வம் இருக்குது. அதை நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு ஆறாவது நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம்னு ஆறாவது நட்சத்திரத்தை இயக்கிக்கிட்டு இருக்கோமே தவிர ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகத்தை இயக்கணும். இயக்குனா வேலை செஞ்சிடும். அப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து சித்திரை நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிடுங்கள். சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை சாப்பிடுங்கள். அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டான தக்காளி சாதத்தை சாப்பிடுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு உண்டான தேங்காய் சில் இருக்குல்ல, அது தேங்காய் பாலாகவும் கொடுக்கலாம். சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு ரகசியம்தான். இந்த நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான நபர் நமக்கு நண்பராகவோ பக்கத்து வீட்டுக்காரராகவோ அடுத்த வீட்டுக்காரராகவோ நண்பராகவோ நண்பியாகவோ வந்தால் அவர்கள் உங்களுக்கு தெய்வம். அவர்கள் உங்களுக்கு தெய்வம். கீழ்குடி மக்களாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமா வந்துட்டானா உங்களுக்கு யோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த யோகத்தை வந்து நம்ம பயன்படுத்திடணும். பயன்படுத்தும் போது அவர்கள்கிட்ட நண்பராக பழகுங்க, அவர்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க, டீ வாங்கி கொடுங்க, காஃபி வாங்கி கொடுங்க. தெய்வம் நம்ம கட்டத்தில் வந்து இருக்கிற அந்த தெய்வம் என்ன செய்யாது, அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி, ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த ஆறாவது நட்சத்திரம் உங்களுக்கு வேலை செய்யும் என்று கூறி இன்னும் நிறையா பேசலாம், அதுக்கு மேலே வந்து லோடு பண்ணுறதுக்கு சங்கடமாயிருது. அதனால் உங்களுக்கு வெற்றி உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம். அந்த ஆறாவது நட்சத்திர நபரை வந்தால் விட்டு விடாதீர்கள். உங்களுடைய ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அதை அனுதினமும் உங்கள் ஜாதகத்தில் இப்படி எடுத்து டெய்லி வந்து அந்த பேப்பரில் போட்டிருக்கிற ஜாதகத்தை எடுத்து, ஓ தெய்வம் எங்கே இருக்குது பார்க்க, நம்ம ஜாதகத்தை பார்க்க பார்க்க வேலை செய்யும். இதை தொடர்ச்சியாக செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jaya Balaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.